ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
இலங்கையில் இருந்து தமிழகத்திற்கு மன்னார் வளைகுடா கடல் வழியாக கடத்த முயன்ற 7 கிலோ 74 கிராம் தங்கத்தை அந்நாட்டு கடற்படை கைப்பற்றியது. இலங்கையில் உள்ள புத்தளம் மாவட்டம் கல்பிட்டி அருகே மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் அந்நாட்டு கடற்படை ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தது. அப்போது ஒரு மர்ம படகை துரத்திச் சென்றனர். அப்போது படகில் இருந்தவர்கள் ஒரு பார்சலை கடலுக்குள் தூக்கி எறிந்துவிட்டு தப்பிச் சென்றனர். இதையடுத்து கடற்படையில் உள்ள நீச்சல் வீரர்கள் பார்சலை தூக்கி எறியப்பட்ட பகுதியில் குதித்து நீண்ட தேடுதலுக்கு பிறகு ஒரு பார்சலை கைப்பற்றினர். அந்த பார்சலை சோதனை செய்த போது அதில் 4 கிலோ 740 கிராம் தங்க கட்டிகள் இருந்தன. இதன் சர்வதேச மதிப்பு 3 கோடியே 30 லட்சம் ரூபாய். முதற்கட்ட விசாரணையில் தங்கம் தமிழக கடற்பகுதிக்கு கடத்தவிருந்தது தெரியவந்துள்ளது. இதில் கடத்தலுக்கு பயன்பட்ட ஃபைபர் படகையும் கல்பிட்டி கடற்பகுதியில் கடற்படை பறிமுதல் செய்தனர். கடத்தல் தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகளிடம் இலங்கை கடற்படை ஒப்படைத்தது.